Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 9 விருந்தோம்பல்ல இருந்து குறள் எண் 84 பார்த்தரலாங்க. குறள் என்ன அப்படின்னா, அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தரலாங்களா? அகனமர்ந்து, அகன் அப்படின்னா வந்து உள்ளம், அமர்ந்து அப்படின்னா வந்து விரும்பி அப்படின்னு சொல்லி அர்த்தம். செய்யாள் அப்படின்னா வந்து திருமகள். திருமகள் அப்படிங்கிறது வந்து யார சொல்றாங்க அப்படின்னா இந்த இடத்துல செல்வங்களை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை தான் வந்து திருமகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உறையும் அப்படின்னா வந்து வாழும், தங்கும் அப்படின்னு சொல்லியும் எடுத்துக்கலாம். முகனமர்ந்து அப்படின்னா முகம் மலர்ந்து இல்லைன்னா முகம் மலர்ச்சியோட அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். நல்விருந்து அப்படின்னா நல்ல விருந்து. ஓம்புவான் அப்படின்னா வந்து பேணுபவன். இல் அப்படின்னா வந்து இல்லம், அவர்கள் வசிக்கக்கூடிய வீடு. அதாவது இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தினரை வந்து யார் ஒருவர் வந்து முகமலர்ச்சியோட நல்ல விருந்தினை வந்து அவர்களுக்கு கொடுக்கிறார்களோ அவர்களினுடைய இல்லத்தில் செல்வங்களை கொடுக்கக்கூடிய தெய்வமான திருமகள் வந்து அவர்கள் வந்து உள்ளம் மகிழ்வோடு அவர்கள் வீட்டில் வந்து தங்கியிருப்பார் அப்படின்னு சொல்லிதான் திருவள்ளுவர் வந்து இந்த குறளை சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். நாளைக்கு நம்ம இன்னொரு குறளை சந்திக்கலாம். Thank you.